நெல்லையில் ஒரு பயங்கரமான ஒரு கொலை சம்பவம் வந்து அரங்கேறி இருக்கு. ஓய்வு பெற்ற சப் இன்ஸ்பெக்டர் ஜாகிர் ஹுசேன் பிஜிலி அவர்கள் வந்து முன்விரோதம் காரணமாக ஒருவர் மூலம் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்.
ஒன்னாவது மாசம் ஜனவரி மாசம் இந்த வருஷம் அப்போ வந்து சமூக வலைத்தளங்கள்ல ஃபேஸ்புக்ல இதை பதிவு பண்றாரு. இவங்க வந்து இது மாதிரி இந்த கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான லேண்டு, எனக்கு அலாட் பண்ண லேண்டை இவங்க வந்து துராக்கிரமா வச்சிருக்காங்க, கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க, தகராறு பண்றாங்க, இவங்க கொடுத்த ரிப்போர்ட்டின் பேர்ல காவல்துறை வந்து அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க, என் பேர்ல வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, நான் கொடுத்த புகாரின் பேர்ல எந்த விசாரணையும் வழக்கு பதிவும் செய்யப்படவில்லை, இவங்களால என் உயிருக்கு ஆபத்து இருக்கு. இதுல என்னன்னா, யாரு வந்து இவரு தனக்கு எதிராக செயல்பட்டாருன்னு இவர் சொன்னாரோ அதே கோபாலகிருஷ்ணன் தான் எஃப்ஐஆர் போட்டு இந்த மர்டர் கேஸை விசாரிக்கிறாரு.
ஒரு முன்னாள் எஸ்ஐ உடைய புகார் மனுவே வந்து ஏன் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் வந்து அந்த டேக் ஆஃப் பண்ணாம இருக்காங்க?
ரெண்டு பக்கமே சமமா இருக்கணும், நமக்கு யாருமே தேவையில்லை. காவல்துறையை பொறுத்தவரை அவர் வந்து முன்னாள் காவல்துறை அதிகாரிங்கிறதுக்காக அவருக்கு இவங்க சப்போர்ட் பண்ண வேண்டாம்.
ஆமா.
அவர் பக்கம் நியாயம் இருக்கா அப்படிங்கறத பார்க்கணும். அதே மாதிரி கொடுக்கக்கூடிய புகார்ல உண்மை இருக்காங்கிறதையும் பார்க்கணும்.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிங் புவன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய முன்னாள் காவல்துறை அதிகாரி ரிட்டையர்டு ஏசிபி திரு rajaram அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நல்லா.
ஆஹ் நெல்லையில் ஒரு பயங்கரமான ஒரு கொலை சம்பவம் வந்து அரங்கேறி இருக்கு. அதிலும் குறிப்பாக ஓய்வு பெற்ற சப் இன்ஸ்பெக்டர் ஆஹ் ஜாகிர் ஹுசேன் பிஜிலி அவர்கள் வந்து ஆஹ் அவருடைய முன்விரோதம் காரணமாக ஒருவர் மூலம் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார். இப்ப அந்த கொலை செய்த நபர்களையும் வந்து நம்முடைய போலீசார் வந்து சுட்டு பிடித்திருக்கிறாங்க. இந்த கொலை வழக்கின் பின்னணி என்ன சார்?
அதாவது சப் இன்ஸ்பெக்டர் வந்து அவங்க வந்து வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு அவங்க வந்து ஊர்ல இருக்காங்க. ஊர்ல அங்க இருக்கக்கூடிய அந்த தைக்கா அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது மசூதி, அதாவது ஜமாத் மாதிரின்னு வச்சுங்களேன், அதுக்கு வந்து முத்தலிப்னா ஒரு தலைவர் மாதிரி அவங்க இருக்கிறாங்க.
ஆமா.
வக்ஃபோர்ட்ல இருந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட முப்பத்தாறு சென்ட் லேண்டு லேண்டு அந்த லேண்டை வந்து இன்னொருத்தர் வந்து அபகரிச்சு வச்சிருக்காங்க. அவங்க யார் அப்படின்னா தௌபீக் அப்படின்னு இப்ப அவர் பேரு, ஆனா அவரோட உண்மையான பேரு வந்து கிருஷ்ணமூர்த்தி.
ஆமா.
அவர் தலித் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் கன்வெர்ட் ஆகி இப்ப தௌபீக்னு ஆயிட்டாரு. எதனால கன்வெர்ட் ஆனார்னா, அவர் ஒரு முஸ்லீம் லேடியை கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதனால முஸ்லீமா கன்வெர்ட் ஆகி அவர் வந்து தௌபீக்னு பேரை மாத்திட்டு அவர் வந்து அந்த லேடியை கல்யாணம் பண்ணி இருக்காரு. அவர் அவருக்கு சொந்தம்ங்கிறாரு இந்த லேண்டு. பட் இவருக்கு வந்து எல்லா ரெக்கார்டும் இருக்குது அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. இப்படி இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த சிவில் டிஸ்பியூட் ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கு. இந்த சிவில் டிஸ்பியூட்ல நடந்துட்டு இருக்கிறப்போ அந்த தௌபிக் வந்து டவுன் திருநெல்வேலி டவுன் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு புகார் கொடுக்குறாரு. அதாவது தன்னை வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்னு திட்டார் அப்படின்னு சொல்லி S C S T act, atrocities act அதுல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அதன் பேர்ல கோபாலகிருஷ்ணன் அப்படிங்கிற அங்க இன்ஸ்பெக்டர் இருக்காரு.
அவர் வந்து ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்றாரு ரிட்டையர்ட் சப் இன்ஸ்பெக்டருக்கு எதிராக. அதை வந்து விசாரணை பண்ணது வந்து அப்ப இருந்த ஏசி செந்தில்குமார்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வழக்குகள் எஸ்சி எஸ்டி ஆக்ட் கேஸ் எல்லாம் வந்து சென்னை மாதிரி கமிஷனரேட் உள்ள இடத்துல ஏசி, மற்ற இடங்கள்ல டிஎஸ்பி, அந்த லெவல்ல உள்ள அதிகாரி தான் விசாரணை அதிகாரியா இருக்க முடியும். அவர் அதை விசாரிக்கிறாரு. இந்த சமயத்துல இவரும் ஒரு புகார் கொடுத்திருக்காரு, இந்த லேண்ட் டிஸ்பியூட் சமாச்சாரமா இவங்க வந்து தன்னை மிரட்டுறாங்க, திட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து இவங்க பதிவு பண்ணவில்லை. அத வந்து சிஎஸ்ஆர், சிஎஸ்ஆர்னா கம்யூனிட்டி சர்வீஸ் ரிஜிஸ்டர், அதாவது மனு மனு ரசீது அப்படி கொடுத்து, மனு ரசீது மட்டும் கொடுத்து மனுவா விசாரிச்சு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த லேண்ட் யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறத காவல்துறை முடிவு பண்ண முடியாது, சிவில் கோர்ட்டுக்கு போக சொல்லியிருக்கணும். காவல்துறையில இவங்க வந்து அது சம்பந்தமா திட்டிக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க அப்படின்னா இந்த லேண்ட் டிஸ்பியூட்டு, இந்த ரெக்கார்ட்ஸ் இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் கவர்மெண்ட் அட்வொகேட் இருக்காங்க அந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு, ஒரு பிபி பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இருப்பார், அவர் வந்து கிரிமினல் சைடு. அதே மாதிரி சிவில் சைடுல ஒரு அட்வொகேட் இருப்பாங்க, கவர்மெண்ட் அட்வொகேட். அவங்க கிட்ட போய் ஒப்பீனியன் வாங்கி, ஒப்பீனியன் வாங்கினதுக்கு அப்புறம் கமிஷனர், நெல்லை கமிஷனர், இது நெல்லை கமிஷனர் கண்ட்ரோல் தான் வருது, அவங்க கிட்ட பெர்மிஷன் வாங்கி நடவடிக்கை எடுத்திருக்கலாம். அது நடவடிக்கை அப்படி எடுத்தாங்களா எடுக்கலையாங்கிறது தெரியல. ஆனா இவர் சப் இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, என்னோட புகார் மேல நடவடிக்கை எடுக்கவில்லை, இது அவங்க கொடுத்த ரிப்போர்ட்ல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இதுல இவர் வந்து கன்வெர்ட் ஆயிட்டாரு, முஸ்லீமா கன்வெர்ட் ஆனா அவர் அந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட் வந்து அவருக்கு அட்ராக்ட் ஆகாது, அதனால அது வந்து போட்டது தவறு அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. ஆனா இவர் வார்த்தையை வந்து இவர் கமிஷனரை பார்த்து மனு கொடுக்குறாரு, கலெக்டரை பார்த்து மனு கொடுக்குறாரு, எங்க கொடுத்தாலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. இவரு ஒன்னாவது மாசம் ஜனவரி மாசம் இந்த வருஷம் அப்போ வந்து சமூக வலைத்தளங்கள்ல பேஸ்புக்ல இதை பதிவு பண்றாரு. இவங்க வந்து இது மாதிரி இந்த கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான லேண்டு, எனக்கு அலாட் பண்ண லேண்டை இவங்க வந்து துராக்கிரமா வச்சிருக்காங்க, கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க, தகராறு பண்றாங்க, இவங்க கொடுத்த ரிப்போர்ட்டின் பேர்ல காவல்துறை வந்து அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க, என் பேர்ல வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, நான் கொடுத்த புகாரின் பேர்ல எந்த விசாரணையும் வழக்கு பதிவும் செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதனால இவங்க வந்து ஹை ஹேண்டடா நடக்கிறாங்க, இவங்களால என் உயிருக்கு ஆபத்து இருக்கு, எந்நேரத்திலும் நான் கொல்லப்படலாம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சருக்கு வேண்டுகோள் விடுக்கிறாரு, சட்டப்படி இது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது நடந்து ரெண்டு ஒன்னாவது மாசம் நடக்குது, இப்போ மூணாவது மாசம் மூணாவது மாசம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு காலையில வந்து இந்த ரம்ஜானுக்காக தொழுகைக்காக அவர் மசூதிக்கு போயிட்டு வராரு வீட்டுக்கு. நடந்து வர்றப்போ காலைல அஞ்சரை மணிக்கு நாலு பேர் கொண்ட கும்பலால் வழிமறித்து வெட்டி கொலை செய்யப்படுகிறார். இதுல ரெண்டு பேர், அதாவது அந்த தௌபிக் என்கிற கிருஷ்ணமூர்த்தி அவரோட தம்பியும் அவர் மனைவியும் தம்பியும் ரெண்டு பேரும் ஆஜராயிட்டாங்க. கோர்ட்ல போய் நீதிமன்றத்துல ஆஜராயிட்டாங்க, சரணடைஞ்சிட்டாங்க. இதுல இவரும் இவர் மனைவியும் கைது செய்யப்படாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் காவல்துறையினர் வந்து இவரை கைது செய்யும் போது இவர் வந்து காவல்துறை அட்டாக் பண்ணதான் இவரை காலில் சுட்டு இவரை பிடிச்சிருக்காங்க, தௌபீக் என்கிற கிருஷ்ணமூர்த்தியை. அவர் மனைவியை தேடிட்டு இருக்காங்க. இப்போ இந்த வழக்குல புலன் விசாரணை முடிச்சு அவங்க பேர்ல சார்ஜ் ஷீட் போடுவாங்க. இதுல என்னன்னா, அதே கோபாலகிருஷ்ணன் இன்ஸ்பெக்டர் தான் இந்த மர்டர் கேஸையும் எஃப்ஐஆர் போடுறாரு. யாரு வந்து இவரு தனக்கு எதிராக செயல்பட்டாருன்னு இவர் சொன்னாரோ அதே கோபாலகிருஷ்ணன் தான் எஃப்ஐஆர் போட்டு இந்த மர்டர் கேஸை விசாரிக்கிறாரு. இதுக்கிடையில சமூக வலைத்தளங்கள்ல இந்த பிரச்சனைகள் வந்து எதிர்கட்சி தலைவர்லாம் பேசி சட்டசபையெல்லாம் பேசினதுக்கு அப்புறம் காவல்துறை விசாரணை நடத்தி அந்த இன்ஸ்பெக்டர் கோபாலகிருஷ்ணன் ஏசி இப்ப மாறிட்டார். அவரு மாறி கோயம்புத்தூருக்கு போயிட்டாரு. கோயம்புத்தூர்ல ஐஎஸ் ஏசியா இருக்காரு. ரெண்டு பேரையும் முதல் கட்ட விசாரணையில சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த விசாரணை சஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா, அதாவது இன்ஸ்பெக்டர் லெவல்ல அப்படிங்கிறப்போ த்ரீ பி அப்படிங்கிற செக்ஷன் பிரகாரம் விசாரணை நடக்கும். அதாவது நடத்தை விதிகள் படி. ஏசி அப்படிங்கிறவருக்கு வந்து செவன்டீன் பி அப்படிங்கிற நடத்தை விதிகள் படி விசாரணை நடக்கும். அந்த விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க பேர்ல என்ன நடவடிக்கை எடுக்கப்படும், தவறு செய்யலை அப்படின்னா அவங்க விட்டுருவாங்க, தவறு செஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்க மேல நடவடிக்கை எடுப்பாங்க. அந்த நடவடிக்கைங்கிறது அவங்கள கம்ப்ளீட்டா பதவி நீக்கம், டிஸ்மிஸ் பண்ணக்கூடிய உத்தரவாகவும் கூட இருக்கலாம், வேற ஏதாவது பனிஷ்மெண்டாகவும் இருக்கலாம். இல்ல இந்த கொலையில் இவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கார் என்றால் இவர்களை வந்து அக்யூஸ்டாகவும் சேர்க்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆக இந்த வழக்கு வந்து இப்ப விசாரணையில இருக்கு. இது சம்பந்தப்பட்ட ரெண்டு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் இன்றைய நிலவரம்.
ஜாகீர் ஹுசேன் அவருடைய கொலை வழக்கில் வந்து தேடப்பட்டு வந்த கார்த்திக் ஆகட்டும், அப்புறம் அக்பர் ஷா அப்படிங்கிறவரா இருக்கட்டும், கோர்ட்ல வந்து சரணடைஞ்சிருக்காங்க. இப்ப கோர்ட்டில் சரணடைந்ததன் மூலம் வந்து அவங்க நீதிமன்ற காவல் எல்லாம் வைக்கப்பட்டிருப்பாங்க. இப்ப நீதிமன்ற காவலில் இருக்கும்போது வந்து போலீசார் வந்து விசாரிக்க கோர்ட்ல வந்து அனுமதி கேட்பாங்க. அது என்ன மாதிரி ப்ராசஸ் போகும் சார்?
அதாவது இந்த டவுன் போலீஸ் ஸ்டேஷன் எந்த ஜூரிஸ்டிக்ஷன் கோர்ட்டுக்கு வருதோ அந்த கோர்ட்ல இந்த விசாரணை அதிகாரி இவங்க ரெண்டு பேரும் கோர்ட்ல சரணடைஞ்சிட்டாங்க, இவங்களை நாங்க விசாரிக்கணும், அதுக்காக போலீஸ் கஸ்டடி கொடுங்க, ஒரு வாரம் கொடுங்க, இல்ல அஞ்சு நாள் கொடுங்கன்னு சொல்லி இவங்க ரிக்வஸ்ட் கேட்பாங்க. அதன் பேர்ல அந்த நீதிபதி ஜெயில இருக்கக்கூடிய அவரை, சரண்டரான அவரை கோர்ட்டுக்கு வரவழைச்சு, எஸ்கார்ட்ல வரவழைச்சு அவரை கேள்வி கேட்பாங்க. உங்களை வந்து போலீஸ் கஸ்டடி கேட்கறாங்க, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி. இப்போ கைதானார் இல்லையா தௌபிக், இவரோட ஒப்புதல் வாக்குமூலம் பதிவு பண்ணியிருப்பாங்க. இவரை அரெஸ்ட் பண்றப்போ இவரோட ஒப்புதல் வாக்குமூலத்தை பதிவு பண்ணியிருப்பாங்க, வீடியோகிராஃப் பண்ணியிருப்பாங்க, ரெண்டு சாட்சிகள் முன்னில அதை வந்து எழுத்து மூலமா இது பண்ணியிருப்பாங்க. அதுல வந்து இவங்களோட பார்ட் என்ன, இவங்க அந்த இதுல கோர்ட்ல அந்த கொலையில அவங்களோட பார்ட் என்ன, அவங்களோட பகுதி என்ன, அவங்க என்ன செயல்முறைகள் செஞ்சாங்க அப்படிங்கிறது அதுல சொல்லப்பட்டிருக்கும். அது சம்பந்தப்பட்ட ஆயுதங்களை எங்க போட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும்.
இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த ஓவர் டாக்ட் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்கு அந்த இவர் என்ன செஞ்சாரு அப்படிங்கிறதெல்லாம் அதுல சொல்லப்பட்டிருக்கும். அதன் பேரில அவங்கள விசாரிச்சு அதுல சம்பந்தப்பட்ட ஆயுதங்களை கைப்பற்றுறதுக்காக இந்த கன்ஃபெஷனை காட்டி, மேற்கோள் காட்டி, எஃப்ஐஆர்ல இவங்க பேர் இருக்கிறதையும் காட்டி போலீஸ் கஸ்டடி கேட்பாங்க. நீதிபதி அவங்கள விசாரிச்சுட்டு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டு அவங்கள கேட்டு அவங்க போனேன்னு சொ போக மாட்டேன், ஜுடிஷியல் கஸ்டடிக்கு போக மாட்டேன்னு சொன்னாலும் கூட அவர் அனுப்புறதுக்கு அவருக்கு உரிமை இருக்கிறது, அவர் ஆர்டர் போடலாம். அப்படி ஆர்டர் போட்டு காவல்துறையிட்ட ஒப்படைச்சாங்கன்னா காவல்துறைக்கு ரெண்டு நாளோ அஞ்சு நாளோ எத்தனை நாள் கொடுக்குறாங்களோ கையெழுத்து போட்டு அவங்கள கூட்டு வந்து அவங்கள நல்ல வகையில வச்சு விசாரிச்சு அந்த சம்பந்தப்பட்ட வாக்குமூலங்கள் எல்லாம் பதிவு பண்ணி அதுல இருந்து அந்த கொலையில் சம்பந்தப்பட்ட ஆயுதங்களை பறிமுதல் செய்து அப்புறம் அவங்க நீதிமன்ற காவல் முடித்து அவங்களை கொண்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தலாம். நீதிபதி திருப்பி சிறையில் அடைக்க உத்தரவிடுவாங்க. இதுக்கு போலீஸ் கஸ்டடின்னு பேரு. இந்த போலீஸ் காவல் எடுத்து அவங்கள விசாரிக்கிறதுக்கு அடுத்த ஸ்டெப் எடுப்பாங்க.
இப்ப ஜாகிர் ஹுசேன் அவர்கள் வந்து முன்னாள் ஓய்வு பெற்ற உதவி ஆய்வாளராக வந்து இருந்திருக்கிறாரு. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுக்கு பாதுகாப்பு அதிகாரியா வந்து பணிபுரிந்திருக்கிறார். சோ அப்படிப்பட்ட ஒரு முன்னாள் அதிகாரிக்கே வந்து ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் வந்து இருக்குதா அப்படிங்கிற ரீதியில பல்வேறு எதிர்கட்சிகளும் வந்து ஒரு கடும் கண்டனங்களை வந்து பதிவு பண்ணிட்டு வராங்க. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கினுடைய டிபார்ட்மெண்ட்டுக்கு உங்களுடைய மதிப்பீடு என்ன சார், முன்னாள் காவல்துறை அதிகாரியா?
அதாவது அவர் வந்து முதலமைச்சருக்கு தனியா பாதுகாப்பு கொடுக்கறதுன்னு கோர்சல் செக்யூரிட்டி அப்படின்னு இருக்கு. சிஎம் செக்யூரிட்டி கோர்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு எஸ்பி இருக்காங்க. இந்த எஸ்பி தலைமையில காவலர்கள் எல்லாருமே இருப்பாங்க. ஏடிஎஸ்பி, ஏசி, அவருக்கு கீழே வந்து இன்ஸ்பெக்டர்ஸ், எஸ்ஐ, போலீஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்க நீங்க பார்த்துருப்பீங்க, சிஎம் வரையில அவங்க சஃபாரி, கருப்பு கலர் சஃபாரி போட்டு ஒரு ரிங் ரவுண்ட் மாதிரி அவங்க கூடவே வருவாங்க. அவங்க வரக்கூடிய சிஎம்முக்கு மொத்த பந்தோபஸ்தும் அவங்க தான் பாக்குறது. அதுல இவர் பணிபுரிஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் விருப்ப ஓய்வு கொடுத்து வெளியே வந்துட்டார், ரிட்டையர்ட் ஆகி வந்துட்டார். வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து அந்த அவங்க சமூகம் சம்பந்தப்பட்ட அந்த மசூதியோட அந்த ஜமாத் இருக்கு இல்லையா, அதுல முத்தலிஃபா இருக்க, தைக்கா அப்படிங்கிறாங்க, ஆஹ் முத்தலிஃபா இருக்கிறாரு. அவர் வந்து மக்களுக்கு வந்து ஏதாவது சேவை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த வக்ஃப் போர்டு அப்படிங்கிறது வந்து அரசாங்கம் தான், அரசாங்கம் நியமிக்கப்பட்ட ஒரு போர்டு தான் வக்ஃப் போர்டு. இந்த முஸ்லிம்களுக்கு சொந்தமான நிலங்கள் எல்லாம் அவங்க நிர்வாகம் பண்றாங்க. அவங்க வந்து இவருக்கு அலாட் பண்ணி கொடுத்த லேண்டு அதை வந்து வேற ஒருத்தர் ஆக்கிரமிச்சிருக்காரு அப்படிங்கிறது எங்களுக்குள்ள ஒரு மோட்டிவ். அந்த மோட்டிவ்ல தான் இவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து கம் புகார் கொடுத்து புகார் கொடுத்தது முதல்ல காவல்துறை வந்து சரியான நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லி இவர் ஃபீல் பண்ணி இவர் சொல்லி, அதே மாதிரி அவங்க வந்து இதை பயன்படுத்திக்கிட்டு இவரை வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க. இது ஒரு கொடூரமான செயல். காவல்துறையில இருக்கிறவங்க பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. அந்த காவல்துறையில் வேலை செஞ்சு ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் அவங்க சமூகத்துக்கு அவர் உதவி செய்யணும் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு பொதுநல நோக்கோட வேலை செய்யக்கூடியவருக்கு இந்த மாதிரி ஒரு முடிவு ஏற்பட்டது வந்து ஒரு கொடூரமானது. இதை வந்து நிச்சயமா வந்து கண்டிக்கத்தக்கது. இந்த மாதிரி வழக்குல ஈடுபட்ட அந்த கொலையாளிகளுக்கு நீதிமன்றத்தின் மூலமா கடுமையான தண்டனை வழங்கப்படணும். மேக்சிமம் பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு நீதிமன்றம் மூலமா வாங்கி தரணும். அதுக்கு காவல்துறை வந்து விரைந்து செயல்பட்டு சாட்சியங்கள், சாட்சி பொருள்கள் எல்லாத்தையும் கைப்பற்றி அவங்க மீது விரைவில் சார்ஜ் ஷீட் போட்டு, அதுல இருந்து அந்த லேடி அரெஸ்ட் ஆகலன்னு நினைக்கிறேன். அரெஸ்ட் ஆன அப்புறம் அவங்க பேர்ல சார்ஜ் ஷீட் போட்டு அதன் பேர்ல அவங்களுக்கு நீதிமன்றத்தின் மூலமா அந்த வழக்கை நடத்தி நீதிமன்றத்துல அவங்களுக்கு தண்டனை பெற்று தரணும் அப்படிங்கிறது என்னோட.
ஒரு முன்னாள் எஸ்ஐ உடைய புகார் மனுவே வந்து ஏன் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் வந்து அந்த டேக் ஆஃப் பண்ணாம விட்டுட்டாங்க? அதற்கு என்ன காரணம்? எஃப்ஐஆர் அப்பயே போட்டிருந்து இதன் மீது ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த கொலை சம்பவம் வந்து தடுக்கப்பட்டிருக்கும் இல்லையா? ஒரு குற்றம் தவிர்க்கப்பட்டிருக்கும் இல்லையா?
நிச்சயமா இந்த கொலை தடுக்கப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ரெண்டு பக்கமும் பேரலா அங்க வேலை பண்ணிருக்கணும், ரெண்டு பக்கமே சமமா இருக்கணும். நமக்கு யாருமே தேவையில்லை. காவல்துறையை பொறுத்தவரை அவர் வந்து முன்னாள் காவல்துறை அதிகாரிங்கிறதுக்காக அவருக்கு இவங்க சப்போர்ட் பண்ண வேண்டாம்.
ஆமா.
அவர் பக்கம் நியாயம் இருக்கா அப்படிங்கறத பார்க்கணும். அதே மாதிரி கொடுக்கக்கூடிய புகார்ல உண்மை இருக்காங்கிறதையும் பார்க்கணும். பார்த்து அதன்படி விசாரித்து நடவடிக்கை எடுத்திருந்தா அந்த பிரச்சனை நடந்திருக்காது. அந்த தவறுக்காக தான் அவங்க சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க ரெண்டு பேரும். இன்னும் இதுல வேற யாராவது சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னா அவங்களையும் வந்து நடவடிக்கை நிச்சயமா எடுப்பாங்க. இது வந்து முதலமைச்சர் வந்து நம்ம சட்டசபையிலே அறிவிச்சிருக்காங்க. அதனால இது வந்து சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கப்படும் நான் நம்புறேன்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் ஒரு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.